Manimegalai online Astro TV நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவு எதை சார்ந்ததுன்னா, நாளைக்கு புதன்கிழமை 12ஆம் தேதி மாசி மக நட்சத்திரம். மாசி மாசத்துல வரக்கூடிய மக நட்சத்திரம். எல்லா மாசத்துலயும் மக நட்சத்திரம் வருது. ஆனா இந்த மாசி மாசத்துல வர்ற மக நட்சத்திரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் விசேஷம் உண்டு. அது என்ன அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் எதிரெதிராக இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி. அப்போ இந்த மாசி மகத்தன்று ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, மாசி மகம் கடலாடும் நாளுங்கிறாங்க. அதாவது மாசி மக நாளானது கடல் நாடும் கடலாடும் விழான்னு தீர்த்தமாடும் விழான்னு அதை அழைக்கிறாங்க. அப்போ கும்பகோணத்துல இருக்கக்கூடிய அந்த மக நட்சத்திரம், கும்பகோணத்துல இருக்கக்கூடிய அந்த குளத்துல குளிக்கிறதும் சரி, நம்ம ராமேஸ்வரத்துல இருக்கிற நதியில குளிக்கிறதும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நதியில நீராடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷமா முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் காரணம் இல்லாம ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த மாசி மக நட்சத்திரத்தன்னைக்கு ஏன் இவ்வளவு ஒரு சிறப்பா கொண்டாடுறாங்க? அதுவும் சொல்ல போனா 12 வருடத்திற்கு ஒரு தடவை இந்த மாசி மகம் பெரிய சிறப்பா கொண்டாடுறதுங்கிறதுலாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, மாசி மகத்துல பிறந்தா ஜெகத்தை ஆழ்வார்கள்னு ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா? அது ஏன்னா இந்த மாசி மகம் அப்படிங்கிறது இப்போ நாளைக்கு புதன்கிழமை 12ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடியது. இது புண்ணிய நதி, கோயில், குளம், கடல் எல்லா பக்கமும் எங்க வேணாலும் போய் நீராடி நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடிய அற்புதமான நாள்னு கருதப்படுது. இப்படிதாங்க எல்லா நாளுக்கும் ஒரு விசேஷத்தை சொல்றீங்க, ஜனங்க வந்து கோயில் கோயில்னு சுத்த வைக்கிறீங்க ஜோசியர்லாம் அப்படின்னு சொல்ற விஷயம் காதுல விழுது. ஆனாலும் இந்த நாளுக்கு என்ன ஒரு சிறப்பு, ஏன் இதை இவ்வளவு முக்கியமா கொண்டாடுறாங்கன்னு போய் நான் ஆய்வு பண்ணி பார்த்த வகையில பாத்தீங்கன்னா, சிவன், விஷ்ணு, முருகன் 3 பேர்த்துக்கும் உகந்த நாளுங்க. ஏன்னா இந்த நாளை கொண்டாடுறது எந்த சாமிக்குன்னு ஒரு விஷயம் நமக்கு தெரியணும் இல்லையா? மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா உமா மகேஸ்வரன், முருகன், இவங்க 3 தெய்வங்களுக்கும் உகந்தது தான் அந்த மாசி மகம். உமாதேவி மாசி மாதத்துல மக நட்சத்திரத்துல தட்சனின் மகனா தட்சாகினியாக அவதரிச்ச நாளுங்க இந்த புண்ணிய நாள்.
பெண்களுக்கே உரிய விரத தினமாக இந்த நாளை கொண்டாடப்படுதுங்க. பாதாளத்துல இருந்த பூமிய பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் இந்த மாசி மகத்தன்றுதான்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்னு எப்படி சொல்றாங்கன்னா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் என்ற பெயர் வந்துச்சு இல்லைங்களா? இந்த பெயர் முருகனுக்கு தானே உண்டு. இதுக்கு காரணம் தந்தைக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளும் இந்த மாசி மக நாள் தாங்க. அப்போ சிவபெருமான் வருணனிற்கு சாப விமோச்சனம் அளித்ததும் இந்த நாளா கருதப்படுது. அப்போ இதனால பாத்தீங்கன்னா சிவனை வழிபடுவதற்கு உகந்த நாளாக மாசி மகமும், பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாள் மாசி மகந்தான்னு, இந்த நாள் பெருமாளை வணங்குனா இன்னும் சிறப்புன்னு, எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு சிறப்பான நாள் அப்படிங்கிறதும் மாசி மகத்தன்னைக்கு இருக்கு. இந்த நன்னாள் தோஷம் நீங்கிறதுக்கு புண்ணிய நாளா கருதப்படுதுங்க. இந்த நாள் புண்ணிய ஸ்தலங்கள்ல தரிசிப்பதும், புண்ணிய நதிகள்ல நீராடுவதும், தீர்த்தங்களில் நீராடுவதும் பாவங்களை போக்குங்கிறது ஐதீகங்க. கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்கள்ல தர்ப்பணம், பிதிர்க்கடன் செய்வதும் ரொம்ப பெரிய நன்மைகளை கொடுக்குங்கிறது கணக்கு. இது பெண்களுக்கு மிக உரிய தினமா ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, இந்த தினத்துல பெண்கள் இந்த தினத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் தாலி கயித்தை மாத்திக்கிறது, தாலி கயிறை மாத்திக்கிறது ஒரு கணவன் ஆரோக்கிய ஆயுள் பலத்துக்கு உண்டான நாளாகவும், இந்த நாள் முப்பெரும் கடவுள்களுக்கு உகந்த நாளாக கருதப்படுறதுனால பெண்கள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிகச் சிறப்பாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, மாசி மகத்துக்கு ஏன் இவ்வளவு ஒரு சிறப்பு? மற்ற தலங்கள்ல செய்யும் பாவம் காசி தலத்துல தீருங்க. அதாவது பிற தலங்கள்ல செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் காசி தலத்தில் தீரும். ஆனா காசியில செய்யற பாவமே கும்பகோணத்துல நீங்குங்கிறாங்க. அதுதான் ஹையஸ்ட். கும்பகோணத்துக்கு உண்டான சிறப்பே அதுதாங்க. மாசி மகம் மகாமகம் என்றாலே நினைவுக்கு வருவது கும்பகோணம் தானே. கும்பகோணம் இத்தகைய ஒரு சிறப்பை, அதாவது எல்லா ஸ்தலங்கள்லயும் கோயில்ல செய்யற பாவம் கூட காசியில தீருமா. ஆனா காசியில போய் ஒரு பாவம் செய்யறவனுக்கு கூட கும்பகோணம் மகாமகத்துல தீருங்கிறாங்க. அது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் பாருங்க. இது நான் சொல்லலைங்க, புராணம் தான் சொல்லுது. புராணமும் வரலாறும் தான் இதை கூறுது. இப்போ முன்னாடி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிய போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்ச பிரம்மா உயிர்கள் அனைத்தையும் அழிந்து விடுமோன்னு அஞ்சி சிவபெருமான்கிட்ட முறையிட்டாராம். பல புண்ணிய ஸ்தலங்கள்ல மண், அமுதம் அனைத்தும் ஜீவராசி ஜீவ வித்துக்கள் அனைத்தையும் சேர்த்து ஒரு கும்பத்துல வச்சு அத மங்கள பொருட்களா அலங்கரித்து அதை 4 புறங்களிலும் வேத ஆகமங்களை வச்சு வில்வத்துல அர்ச்சனை செய்து இந்த மேருமலையில அதை வச்சு சிவபெருமான் பிரம்மா அந்த மேருமலைங்கிற இடத்துல அந்த கலசத்தை வச்சிடுற மாதிரி சிவபெருமானும் பிரம்மாவும் சொல்லியிருக்காங்க. அப்போ பிரம்மனும் அதே சிவபெருமான் வந்து பிரம்மாட்ட சொல்லியிருக்காரு, அதையே வந்து பிரம்மா அது ஒரு வேத வாக்கா எடுத்து அதே மாதிரி செஞ்சு அந்த கலசத்துல வச்சுட்டாராமா. அப்போ இந்த பிரளயம் வந்து எல்லா உயிரினங்களுமே எல்லா ஜீவராசிகளுமே பாத்தீங்கன்னா வெள்ளத்துல சிக்கி அழிஞ்சு போச்சுங்களாம். அப்போ அந்த அமுதம் நிறைந்த குடத்தை மட்டும் வெள்ளம் உருட்டிக்கிட்டே போச்சுங்களாம். அந்த குடம் ஒரு இடத்துல தடைபட்டு நின்னுச்சான். அந்த இடம் தாங்க கும்பகோணம். சிவபெருமான் வேடம் உருவம் கொண்டு அக்கும்பகோணத்தின் மீது அம்பெய்து அதை உடைச்சு அதன் வழியா அமுதம் வழிந்து 8 திக்கும் பரவுச்சான். அந்த குடத்தை அலங்கரித்திருந்த பொருட்கள் வெவ்வேறு இடங்களில் விழுந்து லிங்கங்களாக காட்சி அளிச்சதுங்களாம். அதற்கப்புறம்தான் பிரம்மா படைப்பு தொழிலை தொடங்க சிவபெருமான் அனுமதி வந்து கேட்டிருக்கிறாரு. சிவபெருமானும் சம்மதிச்சு பிரம்மன் மனமகிழ்ந்து பூர்வபட்சத்துல வரும் அஸ்வினி நட்சத்திர நாள்ல கொடியேற்றம் செய்து பெருமாளையும் தேவியும் 8 நாட்கள் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருள செஞ்சு 9வது நாள் மேருமலை போல உயர்ந்த தேர் ஒண்ணு செஞ்சு அதுல பஞ்ச மூர்த்திகளை எழுந்தருள செஞ்சு 10வது நாளாக மக நட்சத்திர நாள்ல பஞ்ச மூர்த்திகளையும் வீதி உலா வர செய்து மகாமக தீர்த்தத்துல தீர்த்தம் கொடுத்து மாசி மக விழாவை ஆரம்பிச்சு வச்சு அதன் அடிப்படையில தான் இந்த மாசி மக விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு வருதுங்கிறது தாங்க பழைய நூலினுடைய ஐதீகம். இந்த தினத்துல தீர்த்தக்கரை தர்ப்பணம், பிதிர்கடன் ஆகியவங்களை செய்யறது மட்டுமல்ல, பாவங்கள் எல்லாமே போய் நற்கதி வர்றதுக்கு உண்டான அருமையான நன்னாளாக நம்பிக்கையினுடைய அடிப்படையில இது கொண்டாடப்படுதுங்க. மாசி மகத்துல வர்ற விரதங்கள் என்னென்ன அப்படின்னா, மாசி மகத்தன்னைக்கு விரதம் இருக்க விரும்புறவங்க காலையில எழுந்து புண்ணிய தீர்த்தங்களை நீராடி அதுக்கப்புறமா சிவபெருமான் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து முழு நேரம் விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. மாசி மாதத்துல புனித நீராட முடியாதவங்க, கோயிலுக்கு போக முடியாதவங்க மாசி மக புராணத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ செஞ்சாலும் புண்ணியம் கிடைக்குங்க. அன்றைய தினம் முழுவதும் எந்த பணி செய்தாலும் இறைவனை மனதில் நினைத்து ஒரே சிந்தனையோடு இருந்தாலே இதுல 100% அந்த பலனை பெறலாங்க.
மாசி மகத்துல நீராடுறது அப்படிங்கிறது கடல், குளம், ஆறு என எந்த நீர்நிலையாக இருந்தாலும் அந்த புண்ணிய நதி கங்கை கலந்திருப்பதாக ஐதீகம்ங்க அன்னைக்கு. அது மட்டும் இல்லாம மாசி மகத்தன்று புனித நீராடி 7 ஜென்ம பாவங்களையும் அடியோட போக்குற அளவுக்கு அது வந்து அந்த சிறப்பு அன்னைக்கு இருக்குதுன்னு அது ஐதீகம் நம்பப்படுதுங்க. மாசி மகத்தன்று குழந்தை இல்லாத தம்பதிகள் விரதம் இருந்து அன்னதானம் செஞ்சு குழந்தை பாக்கியத்தை பெற முடியுங்க. மாசி மகன் நாள்ல புனித நீராடி இறைவனை வணங்கி சகல தோஷத்தையும் நீக்கி குடும்பத்தை ஒற்றுமை பலப்படுத்தவும் இது செய்யுதுங்க. அது மட்டும் இல்ல, உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள் மாசி மகன் நாள்ல ஒரு படிப்பை தொடங்குனீங்க அப்படின்னா அது பெரிய சிறப்பா விளங்குங்கிறது ஐதீகம்ங்க. ஏன்னா நீங்க பாருங்க, இது முடிச்சுட்டு சொல்றேன். மாசி மாசத்துல பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டி அதை வந்து பழைய சரடை கட்டிட்டு புது சரடு கட்டுறதும் கணவனுக்கு ஆயுள் விருத்தியை கொடுக்குங்கிறது ஐதீகம். மாசி மக நாள்ல அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து இன்பமும் வெற்றியும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கைங்க. இந்த சிறப்புமிக்க இந்த மாசி மக நன்னாள் ஏன் இதை வந்து சொல்றாங்கன்னா, இப்போ அந்த சிவபெருமான் அந்த குடத்தை உருண்டுட்டு போன அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போன அந்த குடத்தை அம்பெய்தி அதை பரவ வச்சு அதுல லிங்கங்களா கும்பகோணத்தை சுத்தி இருக்கிற சிவாலயங்களும் விஷ்ணு ஸ்தலங்களும் உருவாகி, அதுக்கப்புறம் பிரம்மா போய் சிவன்கிட்ட ஆசி வாங்கி அவரு தன்னுடைய படைப்பு தொழிலை ஆரம்பிச்சு எழுதி, அதற்கப்புறம் அந்த எல்லாத்தையும் 9 நாள் அவங்களை எல்லாம் எழுந்தருள செய்து பூஜை பண்ணி அதை சுத்தி வந்து வீதி உலா வர வச்சு அவர் வருஷம் வருஷம் அந்த பிரம்மா அதை செலிப்ரேஷன் பண்ணி கொண்டுட்டு வந்தது இன்னைக்கும் அது கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ ஒரு புது ஜென்ரேஷன், ஒரு புது பூலோகம் உருவானதுக்கான அமைப்பு அந்த இடத்துல இந்த நன்னாள்ல இந்த நட்சத்திர நாள்ல நடக்குது. அப்போ நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு தாலிச்சரடுல இருந்து படிப்பு, பெரிய உயர்கல்வி படிப்புல இருந்து, ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 5 11 தான் சந்திரனும் சூரியனும் இருக்கிறாங்க. 5ங்கிறது உயர்கல்வி, 11ங்கிறது அதனால் கிடைக்கக்கூடிய வெற்றி, 11ங்கிறது இன்னும் PhD extra படிக்கக்கூடிய படிப்புகள். அப்போ இந்த இரு நாட்களுக்கும் உண்டான அமைப்பு அப்படிங்கும்போது அந்த உயர்கல்விக்கு உண்டான ஒரு அப்ளிகேஷன் போடுறது, அதை நம்ம தொடங்குறது, அந்த புக் எடுத்து படிச்சா கூட போதும். அதே மாதிரி நிறைய எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை தொடர்ந்து வளரணுங்கிறதுக்கான முதல் அச்சாணியை இன்று போடுவது மிகுந்த ஒரு சிறப்பை தருங்கிறது தான் இந்த நன்னாளினுடைய அற்புதமான ஒரு அமைப்பு. அனைத்து தோஷங்களும் நீங்குது, பாவங்கள் நீங்குது, நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான அற்புதமான ஒரு பணிக்குண்டான நாளாக இந்த நாள் கருதப்படுது அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை படைக்கிறதுக்கான அற்புதமான நாள். பிரம்மனே அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்கிற அமைப்பு. ஓகேங்களா?
இம்மும்மூர்த்திகளுக்கும் உண்டான ஒரு பிரசித்தி வாய்ந்த நன்னாள்ங்கிறதுனால, அம்பிகை தேவி உருவான நாளுங்கிறதுனால இந்த நாளை அனைவரும் போற்றி வணங்கி, நம்ம கும்பகோணம் மகாமகத்துல போய் குளிக்க முடியலைனாலும், ராமேஸ்வரத்துல போய் நீராட முடியலைனாலும், நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய தீர்த்த ஸ்தலங்கள் எதுலையாவது போய் தலைமொழிகிட்டு நம்ம அந்த சாமியை நினைச்சு இருக்கிற இடத்துலயே நினைச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணிட்டு, வீட்டுல ஏதாவது காசி தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம் இருந்ததுன்னா, கங்கை தீர்த்தம் இருந்ததுன்னா அதை கூட உங்களோட பாத்துல கலந்து குளிச்சு நீராடி, நீங்க முடிஞ்சா ஒரு நேர சாப்பாடோட இருந்து இந்த நாளை முன்னோர்களை நினைத்து அந்த மனமாற மும்மூர்த்திகளையும் நினைத்து விரதம் இருந்தீங்கனாலே நீங்க கேட்கறது நினைக்கிறது எல்லாம் நடக்குங்கிறத கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் உங்களுடன் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எல்லாமும் நிறைவாக கிடைக்கட்டும். ஆனந்தம் ஆனந்தம்.